நமது தமிழக பசுமை அக்ரோ ஆர்கானிக் வேளாண் உற்பத்தியாளர் சங்க இயக்குநர்கள், பங்குதாரர்கள், விவசாயிகள் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டாம் தேதியில் நடைபெறவுள்ள தேசிய மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் முப்பெரும் விழாவில் நமது பசுமை ஆர்கானிக் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் முதல் விற்பனை துவக்க விழா நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவில் சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரண்டு நாட்கள் விழா விடுமுறை காலத்தில் நடைபெறுகிறது என்பதாலும் விழா காலம் என்பதாலும் முன்பதிவு மிகவும் அவசியமாகிறது. எனவே இன்று இரவுக்குள் தங்களுடைய முன்பதிவை உறுதி அதை உறுதி செய்து கொள்ளுமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை விழாக்கால நல்வாழ்த்துக்களை கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.